வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு எட்டாவது வண்டிங்க. எட்டாவது வண்டி வியாபாரம் ஆகுது. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். ஐயா பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்தாரு. அந்த அண்டோஸ் கட்டி தான் இன்னைக்கு டெலிவரி ஆயிடுச்சு. இன்னும் நம்மள்ட்ட நிறைய வண்டிங்க இருக்கு. எர்டிகா வந்திருக்கு, ஸ்கார்பியோ வந்திருக்கு, நிறைய வண்டிங்க வந்திருக்கு. இப்போ புக்கு கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். சென்னையில இருந்து நம்மள்ட்ட வந்து எடுத்திருக்காரு. இதை கொடுக்குறாரு சொல்லுவார் கேட்டு.
ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நாளா உங்க Bismillah Carsஐ வந்து யூடியூப் சேனல்ல பார்த்துக்கிட்டே இருக்கேன். எந்த வண்டி எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு. அதுல பிளாக் கலர் polo வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால சார்ட்ட வந்து போன வாரம் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்து பேசிட்டு போயிருந்தேன். இன்னைக்கு வந்து டெலிவரி எடுத்திருக்கேன். வண்டியும் நல்லா இருக்கு, அவங்களோட சர்வீஸும் நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். Bismillah Cars.
சரிங்க, திருப்திங்களா? ரொம்ப நன்றி. வச்சுங்க. ஐயா வந்தா நம்மளை நம்பி நல்ல பொருள் எடுத்தும் போறாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதே பிளாக் ஸ்கார்பியோ இருக்கு, அதே மாதிரி தான் polo பிளாக் போயிடுச்சு. கருப்புல நல்ல வண்டிங்களாம் வேற வேற பிளாக் இதுவா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. எட்டிகாவும் இருக்கு நம்மள்ட்ட. எட்டிகாவும் வேற லெவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. எர்டிகா வேற லெவல்ல எர்டிகா அப்டேட்ல இருக்குங்க நம்மள்ட்ட வந்திருக்கு. வாங்க நேர்ல வாங்க. பக்கா கண்டிஷன்ல டாப் மாடல் வந்திருக்கு. வேற வேற வண்டிகளாம் வர இருக்கு. ஷாப் வீடியோ போடுவேன் பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி தான் கொடுப்பேன். அந்த பிளாக் பாருங்க, லைட்ல எப்படி தெரியுது பாருங்க. அந்த லுக்கே வேறங்க பிளாக்ல. வண்டி பக்கா கண்டிஷன். ஐயா சார்ஜ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா இருக்குங்களா? ஆ சரி. 8 வண்டி வியாபாரங்க. இந்த 4 நாள்ல 8 வண்டி கொடுத்துட்டேன். நேற்று 7 வண்டி கொடுத்தேன். இன்னைக்கு ஒரு வண்டி, 8 வண்டி வியாபாரம். வேற வண்டிங்களும் இருக்கு, நேரில் வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இனோவா கூட நம்மளோட டாப் மாடல் we model Innova இருக்கு. அடுத்தது ஸ்கார்பியோ இருக்கு. லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ இருக்கு. வாங்க நேர்ல வாங்க. ஐயா வந்தாரு, வந்து நம்மள்ட்ட பார்த்தாரு, நம்மள்ட்ட வாங்கணும்னு வந்துட்டாருங்க. மத்த கடையெல்லாம் நான் போல, எனக்கு பிடிக்கல, உங்கள்ட்ட தான் வந்து எடுப்பேன்னாரு. அதே மாதிரி வந்தாரு, எடுத்துட்டாரு, கிளம்ப போறாரு. நீங்க லைட்டை இஷ்டீங்கன்னா கீழ் லைட் எரியும். அதுலயே டிப் ஹை டிப் இருக்கு பாருங்க. அந்த உள்ள தள்ளுங்க, ஆஃப் ஆயிடுச்சா பேசிங்க. ஓகே. இந்த வெளிச்சமே ஃபுல்லா அடிக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். நல்ல வண்டி தான் கொடுப்பேன். நல்லா எல்லாம் யாருக்குமே நான் வண்டி கொடுக்க மாட்டேங்க. தரமா கொடுக்கணும், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வண்டி கொடுத்தா எடுக்கணும். வேற வேற மாதிரி கொடுப்போம். வேற மாதிரி இந்த போலதான் லோ பட்ஜெட் தாங்க முடிச்சு கொடுத்தேன். அடுத்து நம்மகிட்ட ஃப்ரூட்டிக் வர்ணா இருக்கு, விஸ்டா இருக்கு, சனி இருக்கு, வென்டோ இருக்கு, வேகனார் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. இன்னும் ரெனால்ட் டஸ்டர் ஒன்று வந்திருக்குங்க. அது நாளைக்கு அப்டேட் பண்றேன். டஸ்டர் ஒன்று வந்திருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். எட்டிகால வந்தாங்க அவங்க ஃபேமிலியோட. எட்டிகால வந்துட்டு இந்த வண்டி எடுத்துன்னு போறாங்க. மொத்தம் 8 வண்டி வியாபாரங்க. 4 நாள்ல 8 வண்டி கரெக்டா இருக்கிறது. உண்மையதான் சொல்லுவோம், உண்மை இல்லாம போய் சொல்ல மாட்டாங்க. இருக்கிறது உண்மையா சொன்னா உண்மையா இருக்குன்னா போதுங்க.
சரிங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க. நன்றி. வந்து எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. நல்ல பொருள் கொடுக்குறாங்க, என்ன தேடின்னு வராங்க. நல்லா இல்லைன்னா நான் வண்டி கொடுக்க மாட்டேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். எல்லாமே நல்லா இருக்க பொருள் தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். நல்லா இல்லைன்னா வியாபாரம் பண்ண மாட்டோம். இந்த ஸ்கார்பியோ விட நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு இருக்க அப்டேட்ல இருக்கு. அல்ல வீடியோ போய் இன்னைக்கு தான் வீடியோ போட்டிருக்கோம். சரியா இருக்குங்க வண்டி, நெருப்புங்க வண்டி. எப்படி வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்லா இருக்க பொருள் தான் கொடுப்பேன். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். லோ பட்ஜெட் தான் எட்டிக்காவும். நேர்ல வாங்க, நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம். சரிப்பா, போயிட்டாங்க நல்லபடியா.